தோழர் பாரதியினுடைய காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் நான்காம் நாளில் வெற்றி பெற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். அந்த வெற்றி செய்தியை பாரதி உங்களோடு பகிர்ந்து கொள்வார். அதற்கு முன்பாக நம்மோடு எப்போதும் தோளோடு தோள் நிற்கிற, சனாதனத்தை வீழ்த்திட, ஜனநாயகம் காத்திட போராடுகிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு பார்வேந்தன் பாரதிக்கு பழச்சாறு கொடுத்து இந்த போராட்டத்தை முடித்து வைக்குமாறு உங்கள் அனைவர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் இன்குலாப் ஜிந்தாபாத். வெல்லட்டும் வெல்லட்டும் உழைப்பார் உரிமை இயக்கம். வெல்லட்டும் வெல்லட்டும் வீழட்டும் வீழட்டும் அரசாங்கத்தின் ஆதிக்கம். வீழட்டும் வீழட்டும் விடமாட்டோம் விடமாட்டோம். கோரிக்கைகள் வெல்லாமல் விடமாட்டோம் விடமாட்டோம். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் உழைப்பார் உரிமை இயக்கம். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். வர்க்க போரின் ஈட்டி முனை, வர்க்க போரின் கேடயமாம் உழைப்பார் உரிமை இயக்கம். ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். எல்டியூசி ஜிந்தாபாத், எல்டியூசி ஜிந்தாபாத், எல்டியூசி ஜிந்தாபாத்.
அன்பார்ந்த தோழர்களே, கடந்த நான்கு நாட்களாக இந்த தொழிலாளர் சமூகத்துடைய ஊதிய உயர்வுக்காகவும் அவர்களுடைய பணி நிரந்தரத்திற்காகவும் நம்முடைய மாநில தலைவர் அன்பு தோழர் பாரதி அவர்கள் உண்ணாநிலை அறப்போரை எடுத்திருக்கிறார்கள். அந்த உண்ணாநிலை அறப்போர் என்பது நாலு நாள்ல முடியுமான்னு நான் நினைக்கல. எனக்கு ஒரே வருத்தமா இருந்தது. ஏற்கனவே இன்னொரு போராட்டம், ஜிம்கானா போராட்டம் நீண்ட நாள் இழுத்துக்கிட்டே இருந்தது. அது அது போல இதுவும் இழுத்துடக்கூடாதுன்ற வருத்தம் எனக்கு. அவர் ஃபர்ஸ்ட் டே உட்கார்ந்து முன்னாடி சொல்லும் பொழுதே எனக்கு ஒரு வருத்தம் இருந்தது. ஆனால் இந்த போராட்டத்தை இவ்வளவு சீக்கிரமாக விரைவாக அரசுக்கு உணர்த்தியது உங்கள் கையிலே இருக்கிறது, உங்களுடைய போராட்டம் அது உணர்த்தியது. அவர் பாரதி என்று சொன்னால் அந்த பாரதி கண்ட புதுமை பெண்கள் நீங்கள் என்று சொல்வதிலே நான் மகிழ்ச்சி.
லேடிஸ் நிக்கிறாங்களா? பின்னாடி போங்க. எல்லாமே சுத்தி லேடிஸ், அவங்கள அமுச்சு விடுங்க.
நாம் தமிழகத்தில், இந்தியாவில் நிறைய கட்சிகளை நாம பார்த்திருக்கோம். அந்த கட்சிகள் தவிர்க்க முடியாமல் எங்களை போன்ற சில நேரங்களிலே ஆளும் கட்சியோடு சமரசம் செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. வெளிப்படையாக நான் சொல்லுகிறேன். ஆனால் இது போன்ற நேரங்களிலே தேர்தல் வரும்போது சில முடிவை எடுப்போம், மக்களுக்கு பிரச்சனை என்றால் சாலையிலே அமர்வோம், அவர்களுக்கான போராட்டம் எடுப்போம் என்பதிலே உறுதியாக இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நான் நெஞ்சார வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த போராட்டம் எடுக்கின்ற முதல் நாளிலே இருந்து எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பாரதி எப்படி இருக்கிறார், பாரதி எப்படி இருக்கிறார், நான் யாரை தொடர்பு கொண்டு பேச வேண்டும், யாரிடத்திலே பேசினால் இந்த பிரச்சனை முடியும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நேற்று வரை ராதாகிருஷ்ணன் அவர்கள் தொலைபேசி எடுக்கவில்லை. இன்னைக்கு காலையில என்கிட்ட கூப்பிட்டு சொன்னாரு, ராதாகிருஷ்ணன் எங்க அவுட் ஆஃப் ரீச்ல வருது, எங்க இருக்கான்னு தெரியல, இன்னைக்கு எத்தனை நாள், நாலாவது நாள், நேற்று வேற மறியல் நடந்திருக்கு, அவர் டிவியில பார்த்திருக்காரு, மறியல் நடந்திருக்கு, பேப்பரை பார்த்தேன், ஹிந்துவை பார்த்தேன், செய்தி வந்திருக்குது, எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்டாரு. நான் சொன்ன உடனே அவரை கூப்பிட்டு பேசுன்னு காலையில் எடுக்கல, நான் வரும்போது சொன்னாரு இப்ப எடுக்கிறாரு, நான் பேசிடுறேன்ட்டு. பேசிய உடனே பாரதி எப்படியாச்சும் முடிச்சு கழிச்சு சொல்லுங்க, தலைவர் பேசுறதுக்கு முன்னாடி ராதாகிருஷ்ணனே தோழர்கிட்ட பேசி பத்து நிமிடம் பேசி நீங்க தயவு செய்து உங்களுடைய கோரிக்கையை நான் நிறைவேற்றிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நான் பத்து நிமிஷம் பாரதி கிட்ட பேசுன்ற செய்தியை தலைவர் மூலமா அவரு சொல்லியிருக்காரு. நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரு சொன்னது இவரு சொன்னதுக்காக நம்ம போராட்டத்தை முடிக்கல. எழுத்து மூலமாக நமக்கு உத்தரவாதம் கிடைத்த பின்னால் தான் இந்த போராட்டத்தை முடித்திருக்கிறோம். ஊதிய உயர்வு வெற்றி பெற்றிருக்கிறது. நிரந்தரம் என்பது அதற்கான போராட்டம் இன்றிலிருந்து தொடங்க இருக்கிறது. அந்த போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, களத்தில் என்றும் உங்களோடு நிற்போம் என்பதை சொல்லி எழுச்சி தமிழர் சார்பிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் இது போன்று உண்ணாநிலை அறப்போரை பாரதி தொடங்கக்கூடாது என்பது என்னுடைய ஆசை. நாட்டுல நல்லவன் நாலு பேர் தான் இருக்கான், அவனை உண்ணாவிரதம் வந்து உடம்பு சரியில்லாம போச்சுன்னா யாரு பொறுப்பாகிறது? ஆகவே அது என்னுடைய கோரிக்கையும் உங்களுடைய கோரிக்கையும் அதுதான் இருக்கும் என்று நினைக்கிறேன். அவரை இனிமே உட்காராம பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. அவர் உட்கார போறேன்னு சொன்னாலே நகரத்தில் யாரும் நிக்க விடாம பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. நான் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் காஞ்சிபுரம் நகராட்சியிலே நான் எழுதிய ஒரு வாசகத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். காஞ்சி நகராட்சியே, நாங்கள் சாலையில் இறங்கவில்லை என்று சொன்னால் நாரி போகும் உன் நகராட்சி என்று எழுதினேன்.
இன்று அதே டயலாக்க பதினஞ்சு பதினெட்டு வருஷம் கழிச்சு நான் இடத்திலே சொல்கிறேன். சென்னை மாநகராட்சியே, என் தோழர்கள் சாலையில் இறங்கவில்லை என்று சொன்னால் நாரி போகும் உன் மாநகராட்சி என்கின்ற செய்தியை சொல்லி அன்பு தோழர் பாரதி அவர்களை நெஞ்சார வாழ்த்தி, உங்களையும் போராட்ட களத்திலே புதுமை பெண்களாக நின்று நேற்று புரட்சி படைத்த உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.